அப்போ எவ்வளவு அற்புதமான கோவில் பாருங்களேன். ஏன்னா சிவபெருமான் அவர் விருப்பத்தின் பேரிலேயே தோன்றிய ஒரு ஸ்தலமாக பார்க்கப்படுவதால் நம் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு அவர் திருவுள்ளம் கொண்டிருக்கிறதுனால நாமும் நம்முடைய விருப்பங்கள் நிறைவேற மிக அற்புதமான ஓம்காரேஸ்வரரை வணங்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோம். இந்த திருக்கோயிலும் நாம் எப்படி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறோமோ, கைலாயத்தில் எப்படி பரிக்கிரமா பண்ணுறாங்களோ அது போல் ஓம்காரேஸ்வரர் கோவிலுக்கும் சுற்றி வர்றது ஒரு ஏழு ஆறு ஏழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இடத்தை பக்தர்கள் பரிக்கிரமா செய்து வருவது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள இந்த மிக அற்புதமான நான்காவது ஜோதிர்லிங்கமான ஓம்காரேஸ்வரர் திருக்கோவிலை வாய்ப்பு உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் தரிசிக்கணும் அப்படின்னு புராணம் சொல்லுது. நாமும் வாழ்வில் ஒரு முறை இந்த இறைவனை தரிசித்து நம்முடைய நியாயமான விருப்பங்கள், நியாயமான கோரிக்கைகள் இறைவனிடம் சமர்ப்பித்தால் அவர் நிறைவேற்றி கொடுப்பார்.